ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மேக்ஸில் எண்ணியல் என்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இதுலேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் இல்லை ரெண்டு கொஸ்டின் TNPSC யில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இதில் பேசிக்காக தெரிய வேண்டிய ஃபார்முலா இருக்குது, மூணு ஃபார்முலா, அதை பார்ப்போம் ஃபஸ்ட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். இதான் first formula. Sum of the first n natural number. Natural number இயல் எண்கள்னா என்ன? ஒன்று ரெண்டு மூணு அப்படி ஆரம்பித்து இன்ஃபினிட்டி வரைக்கும் போகிறது தான் இயல் எண்கள். இப்போ இயல் எண்களின் கூடுதல் சொல்கிறானா, இப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus etcetera etcetera plus n. முதல் எண் இயல் எண்கள் சொன்னனால எண் வரைக்கும் சு கூடுதல் பண்ணுறேன். இப்போ இதோட ஃபார்முலா என்னன்னா சொல்கிறேன் பாருங்கள், n into n plus one by two. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த ஃபார்முலா என்னன்னா சொல்கிறேன் பாருங்கள், முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் சராசரி. இது வந்து square, sum of the square of the first n natural number. இது எப்படி இருக்கும்னா form one square plus two square plus etcetera etcetera plus n square. இதுக்கு என்ன ஃபார்முலானா சொல்கிறேன் பாருங்கள், n into n plus one into two n plus one by six. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னது? N into n plus one by two. Second formula என்னது? N into n plus one into two n plus one by six. இப்போ நேச்சுரல் நம்பருக்கு பார்த்தாச்சு, நேச்சுரல் நம்பருக்கு பார்த்தாச்சு, இப்போ ஸ்கொயர் நம்பருக்கு பார்த்தாச்சு. அடுத்தது கியூப் நம்பருக்கு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ கியூப் நம்பருக்கு என்ன ஃபார்முலா சொல்கிறேன் பாருங்கள், முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் சராசரி. இது ஒன்றும் இல்லை, sum of the cube of the first n natural number. இது என்ன ஃபார்ம்னா one cube plus two cube plus etcetera etcetera plus n cube. இதுக்கு என்ன ஃபார்முலானா இயல் எண்களுக்கு என்ன n into n plus one by two. அதை ஸ்கொயர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இம்பார்ட்டன்ட், இந்த மூணு ஃபார்முலா இம்பார்ட்டன்ட். இப்போ அடுத்தது ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு கொஸ்டின் பார்ப்போம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டைப்லேருந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், அதாவது ஒன்று முதல் ஒன்று முதல் ஐம்பது வரையுள்ள இயல் எண்களின் கூடுதலை காண்க. கூடுதலை காண்க.
ஒன்று முதல் ஐம்பது வரையுள்ள இயல் எண்களின் கூடுதலை காண்க. அதாவது என்ன கொடுத்துருக்கான்? ஃபஸ்ட்டு ஃபார்முலா தான் இது. அதனால் ஆக்சுவலாக one plus two plus three plus etcetera etcetera plus fifty. இது வந்து நேச்சுரல் நம்பர் மாரி இருக்கா? இப்போ என்ன formula? N into n plus one by two. அவ்வளோதான். என்னன்னா கடைசியாக என்ன இருக்கோ அதான் என்னு. என்னன்னாரு ஃபிஃப்டி. இப்போ வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம் வாங்க. ஃபிஃப்டியை சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அடுத்தது ஃபிஃப்டி ப்ளஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்று வரும். அடுத்தது பை டூ. இப்போ கேன்சல் பண்ணணும். One two are two, twenty five two are fifty. இப்போ ஃபிஃப்டி ஒன்னையும் டுவெண்ட்டி ஃபைவையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? தௌசண்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் வரும். இந்த சம்மில் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா இந்த ஃபார்முலா தான். இதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்த கொஸ்டின் என்னன்னா இப்போ ஒன்று ரெண்டு மூணுலேருந்து ஆரம்பிச்சுட்டா இப்போ வந்து பாதியிலேருந்து இருக்கும். இது எப்படி போடலான்னு சொல்ல போகிறேன். என்னன்னா twenty six plus twenty seven plus twenty eight plus etcetera etcetera sixty இப்படி இருக்கா? இது எப்படி போடலான்னா இப்போ இது பாதியிலேருந்து இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும் வரிசையாக ஏறிக்கணும். அடுத்தது விடுபட்டதை ஏறணும். இருபத்தஞ்சு வரைக்கும் விடுபட்டு இருக்கா? ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் இருபத்தஞ்சி வரைக்கும் ஏறணும். இப்போ வந்து நார்மல் ஃபார்முலாலாம் வந்துருச்சா? நார்மல் ஃபார்முலாவில் ஃபஸ்ட்டு ஃபார்முலாவில் வந்துச்சு. அப்போ என் வந்து இந்த டேமுக்கு என் ஈக்குவல் டு சிக்ஸ்டி, இந்த டேமுக்கு n equal to twenty five. இப்போ ஃபார்முலாவை சப்ஸ்டியூட் பண்ணால் ஆன்சர் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த டேமு அறுபது, அறுபது ப்ளஸ் ஒன்று அறுபத்தி ஒன்று பை ரெண்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒன்று பை ரெண்டுனாரு இருபத்தஞ்சி இன்ட்டு இருபத்தாறு பை ரெண்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ கேன்சல் பண்ணுறோம். இப்போ one two are two, thirty two are sixty. இப்போ one two are two, thirteen two are twenty six. இப்போ மல்டிப்ளை பண்ண வேண்டியதான். சிக்ஸ்டி ஒன்னையும் மூணையும் மல்டிப்ளை பண்ணணும். நூற்றி எண்பத்தி மூணு ஒரு ஜீரோ, தௌசண்ட் எயிட் தேர்ட்டி. இங்கே பதிமூணு இருபத்தஞ்சி மல்டிப்ளை பண்ணால் முந்நூற்றி இருபத்தஞ்சி. இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்குது? ஆயிரத்தி ஐநூற்றி அஞ்சுன்னு கிடைக்குது. அப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா இதுமாரி பிரித்து, அதாவது பாதியிலேருந்து கொடுத்துருந்தா ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து அந்த கடைசி நம்பர் வரைக்கும் எழுதிக்கணும். அப்புறம் விடுபட்டதை எழுதணும். இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அடுத்தது ஸ்கொயர் மாடல் பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம்.
ஸ்கொயர் மாடலில் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா அதே தான் friends, one square plus two square plus three square plus etcetera etcetera nineteen square. இதில் என்ன கடைசியாக இருக்குது? நைன்டீன் தான் இருக்குது. அப்போ n equal to nineteen. ஸ்கொயருக்கு என்ன formula? N into n plus one into two n plus one by six. இது ஃபார்முலா மனப்பாடம் பண்ணணும்னு இல்லை, எப்படி சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதில் என்ன வரும்? ஃபஸ்ட்டு இந்த நைன்டீன் இருக்கா, நைன்டீனை எழுதுங்க. அடுத்தது டுவெண்ட்டி இருக்கா, டுவெண்ட்டி எழுதுங்க. இது ரெண்டுத்தையும் கூட்டினா தேர்ட்டி நைன் வரும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அதை தான் இங்கே எழுதியிருப்பேன். நைன்டீன் டுவெண்ட்டி ஏறணும், இந்த ரெண்டுத்தையும் கூட்டி அடுத்தது ஏறணும் தேர்ட்டி நைன். இப்போ அடுத்து என்ன வரும்? Thirty nine by six. இப்போ இதை கேன்சல் பண்ணணும். சிக்ஸ்டீன் தேர்ட்டி நைனு கேன்சல் பண்ணால் two two three are six, thirteen three are thirty nine. அடுத்து என்ன வரும்? One two are two, ten two are twenty. அப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் ஃபைனலாக என்ன வரும்? Nineteen into ten into thirteen, answer two thousand four seventy. அப்போ நைன்டீனையும் தேர்ட்டீனையும் மல்டிப்ளை பண்ணாரு எப்படி பண்ணுவோம்? இருபது பதிமூணுனாரு இரநூத்தி அறுபது. அப்போ ஒரு பதிமூணை கழிச்சிடுங்க, இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ டூ ஃபார்ட்டி செவன் வந்துச்சா? அது கூட இன்டூ டென்னுனா டூ ஃபோர் செவன் ஜீரோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் ஷார்ட்டாக பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்த சம் பார்ப்போம். அடுத்த சம்மு ஸ்கொயரில் பாதியிலேருந்து ஏறுது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ twelve square plus thirteen square plus fourteen square plus thirty five square வரைக்கும் போகுது. இப்போ அதே மாரி தான் ஒன்றுலேருந்து முப்பத்தஞ்சு ஸ்கொயர், அப்புறம் விடுபட்டது ஒன்றுலேருந்து பதினோரு ஸ்கொயரை மைனஸ் பண்ணிடுறோம். இப்போ வந்து ஃபார்முலாவில் போட்டால் ஆன்சர் வரும். இப்போ என்னன்னாரு, இதுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு, இதுக்கு வந்து பதினொன்று. அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்? முப்பத்தஞ்சு எழுதுறேன். அடுத்தது அடுத்த நம்பரை ஏறுறேன் முப்பத்தாறு. இது ரெண்டுத்தையும் கூட்டி இங்கே ஏறிக்கிறேன். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கூட்டினா எழுபத்தி ஒன்று. அப்போ மூணாயிரம் அதை எழுதிக்கிறேன். இங்கே பதினொன்று, அடுத்த நம்பர் பன்னெண்டு, ரெண்டுத்தையும் கூட்டி அடுத்தது ஏறுறேன் இருபத்தி மூணு. அப்போ பை ஆறு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ இதை கேன்சல் பண்ணுறேன். One six are six, six six are thirty six, one six are six, two six are twelve இங்கே வரும். இப்போ அடுத்தது நானா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ thirty five into six multiply பண்ணி டூ டென் எழுதுறேன். அடுத்தது இன்டூ செவன்ட்டி ஒன் பண்ணுறேன். இங்கே eleven into two twenty two into twenty three பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதை முடிச்சிருவோம். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பண்ணுறது ஈஸி. ஏன்னா டுவெண்ட்டி டூ ஸ்கொயர் தெரியும் ஃபோர் எயிட்டி ஃபோர். இன்னும் ஒரு டுவெண்ட்டி டூ ஆட் பண்ணால் ஆன்சர் வந்துடும்ல. அப்போ இன்னொரு twenty four twenty two answer பண்ணால் டுவெண்ட்டி டூ ஆட் பண்ணால் என்ன வரும்? Five not six. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி தான் பண்ணணும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கண்டுபிடிக்கணும்னா டுவெண்ட்டி டூ ஸ்கொயர் எடுங்க, ஃபோர் எயிட்டி ஃபோர். அது கூட டுவெண்ட்டி டூவை ஆட் பண்ணுங்கள், ஃபைவ் not six. இது வந்து மல்டிப்ளை பண்ணணும் friends. Two ten into seventy ஒன்னா seventy one into twenty one multiply பண்ணால் என்ன வரும்? One four nine one four thousand four nine thousand four ninety one வரும். ஒரு ஜீரோ இருக்குது, அதனால் ஃபோர்டீன் தௌசண்ட் நைன் டென்னு. இப்போ இதை ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன வருது? Fourteen thousand four nought four. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சம் பார்ப்போம். அடுத்தது ஈஸி பிளே அடுத்தது ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், அப்ளிகேஷன் சம் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு சதுரங்க பலகையில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. இது ஒன்றும் இல்லை, செஸ் போர்டில் எவ்வளோ சதுரம் இருக்குன்னு கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி கண்டுபிடிக்கணும்? பேசிக்காக என்ன தெரியணும்னா செஸ்ஸில் ஒரு ரோலை எட்டுன்னு இருக்கும், எட்டுன்னு ஒரு ரோலை எட்டுன்னு ஸ்கொயர் இருக்குன்னா எட்டு ஸ்கொயர் இருக்கும். அதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடணும். பேசிக்காக எட்டு ஸ்கொயர் இருக்கா, அப்போ ஸ்கொயருக்கு என்னது? ஸ்கொயர் ஆஃப் the natural நம்பருக்கு இந்த ஃபார்முலாவா? இப்போ வந்து எ ஒரு ரோலை எட்டு ஸ்கொயரு, அப்போ எண்ணு வந்து எட்டு. இதை வச்சு தான் அந்த square sum of the square of the first n natural number n into n plus one two n plus one by six இந்த ஃபார்முலாவில் போட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ என் வந்து எயிட்னா எட்டு ஒம்பது ரெண்டுத்தையும் கூட்டி பதினேழு பை ஆறு. அப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? Two three are six, three three are nine, one two are two, four two are eight, four three are twelve. Twelve into seventeen என்ன வரும்? Two not four. இது எப்படி பண்ணணும்னா டுவெல் இன்ட்டு சிக்ஸ்டீன் தெரியும், ஒன் நைன்டி டூ. அது கூட ஒரு டுவெல் ஆட் பண்ணால் ஆன்சர் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ், டூ not four. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சம் பார்ப்போம். அடுத்தது கியூப் சம் பார்ப்போம். கியூப் மாடலில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கியூப் மாடல் கியூப் மாடலில் ஒரு சம் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கியூப் மாடலில் என்ன கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். Nine cube plus ten cube plus etcetera etcetera plus twenty one cube. இதுவும் பாதியிலேருந்து இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றுலேருந்து இந்த எது வரைக்கும் போகிறோம் எழுதிடணும். ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்று கியூப் வரைக்கும் கூட்டிங்கன்னா, அடுத்தது விடுபட்டது ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் கூட்டிங்கன்னா, இது வந்து கியூப்பில் ஏறினா.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்தது இப்போ என்ன கடைசியில் இருக்குது? எண் வந்து டுவெண்ட்டி ஒன், இதுக்கு வந்து எண் வந்து எட்டு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ க்யூபுக்கு வந்து என்ன ஃபார்முலானா n into n plus one by two the power of two. அப்போ இங்கே டுவெண்ட்டி ஒன், டுவெண்ட்டி ஒனுக்கு அடுத்த நம்பர் என்ன? Twenty two by two by the power of two. இங்கே என்ன இருக்குது? என் வந்து எட்டு, எட்டு அடுத்த நம்பர் என்ன? ஒம்பது by two the power of two. இது வந்து சால்வ் பண்ணால் ஃபைனல் ஆன்சர் வரும் friends. One two are two, eleven two are twenty two. இதை மல்டிப்ளை பண்ணால் twenty one into eleven, twenty one into லெவனை multiply பண்ணுறது ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டூ டிஜிட்டை லெவனால் மல்டிப்ளை பண்ணுறது ஈஸி. இப்போ டுவெண்ட்டி ஒன் இருக்கா, டூவே ஒன்று ஏறுறேன், டூ ஒன்னை ஆட் பண்ணி நடுவில் எழுதிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டூ தேர்ட்டி ஒன் வந்துச்சா? அவ்வளோதான் லெவனால் மல்டிப்ளை பண்ணுறது. இது வந்து one two are two, four two are eight, four two are eight. இப்போ four nine are thirty six, thirty six square வந்து நம்ம ஆக்சுவலாக ஃபிஃப்டி ஸ்கொயர் வரைக்கும் தெரியணும் friends. Thousand two ninety six. இப்போ டூ தேர்ட்டி ஒன் ஸ்கொயர் எடுத்தால் fifty three thousand three sixty one. இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? Fifty two thousand sixty five கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது இதுமாரி பிரித்து எழுதணும், அதுக்கப்புறம் ஃபார்முலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதான் தெரியணும். இந்த வீடியோவில் பேசிக்கான ஃபார்முலா அதுக்கு ரிலேட்டடாக சம் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye. அடுத்த வீடியோவில் இன்னும் பயனுள்ள தகவலோட பார்ப்போம். அன்புடன் உங்கள் RAGUL.